Hello friends, welcome back to our channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் கிட்டத்தட்ட ரேஷன் கடையிலேருந்து ஒரு பதினாலு டிஸ்ட்ரிக்கான ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதை ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து நம்ம திருவாரூர் டிஸ்ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம், சரிங்க? திருவாரூர் டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேனோட ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தாறு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆன டேட் வந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது நேற்று ஈவினிங் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட்டுமே நீங்கள் உங்களோட க டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட் டிஆர்பி டிவிஆர் திருவாரூர் டாட் இனில் நீங்கள் போனீங்கன்னா டேரெக்டாக அங்கே செக் பண்ணிக்கலாம். முப்பத்தாறு பேருக்கான சேல்ஸ்மேனுக்கான ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது திருவாரூரோட ரிசல்ட், ஓகேங்களா? அடுத்து நம்ம வெள்ளூர், திருப்பத்தூர் இந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே அப்படியே வரிசையாக பார்த்துடலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட், சரிங்களா? வேலூரோட சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட்டு. இதுலேயுமே ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிருக்காங்கன்னு பாருங்கள். டோட்டலாக அறுபது, எழுபது, எண்பது, எழுபத்தெட்டு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. என்னோடய ரிசல்ட் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூன் இருபத்தொன்னே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்லேயே செக் பண்ணிக்கலாம். இது வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட், ஓகேங்களா? கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு பேருக்கான ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உங்களோட கால் லெட்டர் எல்லாமே கூடிய விரைவில் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அடுத்த டிஸ்ட்ரிக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்டோட பேக்கர் செலெக்ஷன் லிஸ்ட், ஓகேங்களா? பேக்கர் செலெக்ஷன் லிஸ்ட்டுமே வந்து நமக்கு ஒரு முப்பது இருபத்தஞ்சி பேர் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஜூன் இருபத்தொன்னில் நமக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. பேக்கருக்கு வந்து இருபத்தஞ்சி பேர் வேக்கண்ட்டி வந்து செலக்ட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? இது வந்து வெள்ளூரோட பேக்கர் செலெக்ஷன் லிஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர் அனௌ ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு இதில் வந்து எத்தனை பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க? சேல்ஸ்மேன் எண்பத்தஞ்சு பேரும் பேக்கரோட லிஸ்ட் வந்து ஒரு எட்டு பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? காலியான போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து லிஸ்ட் செலக்ட் பண்ணியாச்சு. இது வந்து புதுக்கோட்டையோட லிஸ்ட்டு. நீங்கள் வந்து உங்கள் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக செக் பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கருக்கான ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேன் பேக்கர் லிஸ்ட்டுமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து சேல்ஸ்மேன் பார்த்துடலாம். இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழு பேர் வந்து சேல்ஸ்மேன் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இதனோட ரிசல்ட்டுமே நமக்கு ஜூன் இருபத்தொன்று வந்துருச்சு, சரிங்களா? இது வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட், ஓகேவா? உங்களோட அப்ளிகேஷன் ஐடியிலேருந்து நேமு, டேட் ஆஃப் பர்த்தோட நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சேல்ஸ்மேனுக்கான selection list, Villupuram district. Next வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட், ஓகேங்களா? தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் நமக்கு சேல்ஸ்மேனுக்கான வேக்கண்ட் இருந்தது. அதுக்கான லிஸ்ட்டுமே வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எழுபத்தெட்டு பேர் வந்து இங்கேயுமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜூன் இருபதாம் தேதி நமக்கான ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட்.
அதே போல் ஃபைனலாக வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட பேக்கருக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டுமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட ரிசல்ட்டுமே வந்து district recruitment board T R B dot போட்டுட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்டோட நேம் போட்டிங்கனாவே வந்து டேஷ்போர்டு டேரெக்டாக போய்டும். அங்கே போய்ட்டு நீங்கள் உங்களோட லிஸ்ட் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? செலெக்ஷன் லிஸ்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய டிஸ்ட்ரிக்டான ரிசல்ட் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. கூடிய விரைவில் வந்துடும். கிட்டத்தட்ட இருபது டிஸ்ட்ரிக்கு மேலே வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? Thank you.